என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? உனக்கும் வயசாகி போச்சு, எனக்கும் வயசாகி போச்சு. இனி இந்த பல்லு போன காலத்துல இந்த ரவா உருண்டை எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு ஏற்கனவே சுகரு, இதுல இதுவும் வேறயா?
ஆமா ஆமா, இவருக்கு தான் இப்ப நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் பாரு. மாங்க மாங்கன்னு.
பின்ன யாருக்கு? வீட்டுல இருக்கிறது நம்ம ரெண்டு பேர் தான். பிள்ளைகளுக்கு எல்லாம் செஞ்சு கொடுத்து விட்ட.
பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தேன்னா இது சுபி குட்டிக்கு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
சுபி குட்டிக்கா? ஏன் அதான் அன்னைக்கு கொடுத்துட்டு வந்தல்ல.
அதை எங்க கேட்குறீங்க? நேற்று கொடுத்தேன்ல, சரி பிள்ளைய போய் பார்த்துட்டு வருவோன்னு சொல்லி இன்னைக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு போனேன். புள்ள என்னை பார்த்துட்டு அவங்க அம்மா எதுவும் வாங்கக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காளாமா. அதுவும் இல்லாமல் கொடுத்ததையும் தூக்கி வீசி விட்டாலாமா. புள்ள பொக்குன்னு போக மாட்டாளா? ஆசாசியாக கொடுத்ததை சரி வீட்டுக்கு போய் அம்மா அப்பாலாம் சேர்ந்து சாப்பிட்லான்னு வச்சிருக்கா போல இருக்கு. பள்ளிக்கூடத்தில் எதுவும் சாப்பிடாம ஏன் அதை எடுத்து அப்படியே குப்பரை கவுத்து கொட்டி விட்டாலாமா குப்பையில்.
சாப்பாட்டுக்கே ஒரு காலத்துல கஷ்டப்பட்டதெல்லாம் மறந்துருச்சு போல இருக்கு.
எனக்கு கோபமான கோபம், ஆதங்கமான ஆதங்கம். என் பேர புள்ள, என் பையன் விட்டு புள்ள, எனக்கு உரிமை இல்லாம தான் ஊரில் உள்ளவங்களுக்குலாம் உரிமை வருதா? அதான் என் பேத்தி இருந்துட்டு சொன்னா, நீங்கள் செஞ்சு கொடுங்க அப்பாயி, நான் வீட்டில் போய் சாப்பிடல, பள்ளிக்கூடத்துல போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னா அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். காலையில் வெள்ளனையாவே போய் கொடுத்துட்டு வருவோன்னு பிள்ளைக்கு.
ஒரு காலத்துல நீ அப்படித்தான் மருமகளை கரிச்சு கொட்டின. இன்னைக்கு அதெல்லாம் சேர்த்து பார், நம்ம பேர புள்ளைய நம்ம போய் பார்க்க முடியாம இருக்கு.
அவ ஆணவம் பிடிச்சி ஆடுறாங்க. ஒரு காலத்தில் நானும் தான் ஆடிக்கிட்டு திரிஞ்சேன். ஏன் நான் பண்ணாத பண்ணா, இல்லை நான் பேச்சாத பேச்சா? நான் அத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பற்றி வாயில போட்டு மென்று போடுவேன். அப்படி இருந்த ஆளை இன்னைக்கு இப்படி மாறி இருக்கேன்னா எதுக்கு காரணம்? காலம் எல்லாத்தையும் மாற்றி போடும். நான் பண்ணின பாவம் அந்த வெள்ளத்தில் என் புள்ள தத்தளிச்சு தவிக்கும் போது புரிஞ்சுக்கிட்டு நான் இப்போ எல்லாம் அடங்கி உடங்கி திருந்தி போய் இருக்கேன். இப்போ நான் முடிச்சோன்னே என் இடத்துக்கு அவள் வந்து ஆடிக்கிட்டு இருக்கா. அவள் என்னதான் சொன்னாலும் என் பேர புள்ள இல்லைன்னு ஆயிடுமா? இல்லை அவன் புருஷனா என் புள்ள இல்லைன்னு ஆயிடுமா?
சரி சரி, செஞ்சு கொடு செஞ்சு கொடு.
ஒரு நாள் பிள்ளைக்கு பள்ளிக்கூடம் இருக்குன்னு சொல்லி சனி ஞாயிறு இது லீவ் விடுவாங்கல்ல, அப்போ பிள்ளைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு பிள்ளைக்கு வேணுங்கிறத செஞ்சு கொடுத்து அங்கே இங்கேன்னு கூட்டிகிட்டு போய் விடுவோம்.
கேரு, நீ கம்முன்னு இருக்க மாட்ட போல இருக்கு. ஏற்கனவே இதை கொடுக்குற விஷயமே தெரிஞ்சதுன்னா என்ன நடக்கும்னு தெரியல. இதுல புள்ளைய கூட்டிக்கிட்டு அங்க போறேன் இங்க போறேன்ட்டு இருக்க.
இல்லைங்க, ஒரு மாதிரி ஆசையாக இருந்துச்சு அதான்.
ஆசையினாலும் அளவுக்கு மீறினா நஞ்சு தான். கம்முன்னு வேலையை பாரு.
எதுக்கு? இவன் தலைமையில தானே கல்யாணம் நடக்க போகுது, அதுதான் ஐயா லீவ் போட்டு இவர் தான் தாலி எடுத்து கொடுக்க போறாரு. இல்லடா. சரி சரி போங்க, போய் ஹோம் ஒர்க் எழுதுற வேலையை பாருங்க. அம்மாவுக்கு வேலை இருக்கு, நான் போய் வேலையை பார்க்குறேன்.
நிஜமா சொல்லுமா, திங்கக்கிழமை நாங்களும் லீவு தானம்மா?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் ரெண்டு பேரும் பள்ளிக்கூடம் போங்க, கல்யாணத்துக்கு நாங்கள் மட்டும் போய் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வருவோம். சரியா? நீங்கள் லீவ் போடணுன்ற அவசியம் இல்லை.
என்னம்மா இப்படி பேசுற? என் ஃப்ரெண்டெல்லாம் அவங்க அண்ணன் கல்யாணத்துக்கு லீவு போட்டு போனாங்க தெரியுமா?
இந்த அதுக்குன்னு படிப்பை கெடுத்துட்டு வரியா? ஏற்கனவே ஒரு வாரம் முழுக்க மட்டம் போட்டது பத்தாதுன்னு இன்னும் மேற்கொண்டு வேற மட்டம் போடணுமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் பார்த்துக்குறோம். அவ்வளோ நல்ல பையனாடா நீ.
அப்படி எதுவும் இருந்துச்சுன்னா சாயங்காலம் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். நீ உன் ஆசை தீர வாழ்த்து வாழ்த்து வாழ்த்தோ வாழ்த்துன்னு வாழ்த்து, சரியா?
கும்தலக்கடி கும்மாவா அம்மா, நான் சும்மாவா? கும்தலக்கடி கும்மாவா அப்போ வாங்கினா கோகுல் தான். ஜினுக்கு சக்கடி ஜினுக்கு தான். ஜினுக்கு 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 தான். அம்மா நானே படிச்சுக்கிட்டு இருக்கேன், எங்கம்மா படிச்சு காட்டுறேன்? அம்மா அவன் பொய் சொல்றாம்மா, அவன் பொய் சொல்றான்.
ரெண்டு பேத்துக்கு பாருங்க, வந்தேன்னு வையே அடி வெளுத்து தள்ளிடுவேன்.
அசிங்கப்பட்டுட்டான்டா ஆட்டோக்காரன்.
அம்மா அப்பா வந்துட்டாரு. இவ்வளவு நேரமா வரத்துக்கு மணி என்ன ஆகுது இப்ப?
இன்னைக்கு வேலை முடியவே 7 மணி ஆச்சு. அப்புறம் பஸ் பிடிச்சி வர வேணாமா?
7 மணி சரி, இப்ப மணி 9 ஆகுதுல. 2 மணி நேரம் அங்க என்ன வேலை உங்களுக்கு?
ஏ லாட்ரி வாங்க போனேன்.
லாட்டரி வாங்க போனீங்களா? எத்தனை?
ஒரு 500 ரூபா கைமாத்து வாங்கினேன். அதான் 100 100ன்னு சொல்லி 5 வாங்கினேன்.
என்னங்க போன தடவை மாதிரி இந்த தடவை எதுவும் உழுகுமில்லங்க?
நீ ஒரு தடவை வந்துச்சுன்னா ஓராயிரம் டைம் உழுகும்னு நினப்பா. வரும் வரும் பார்ப்போம்.
எங்க எப்படியாவது 1 லட்சம் 2 லட்சம் விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த சில்லறை கடனெல்லாம் முடிச்சிருவோம். ஒவ்வொரு கடனாக முடிச்சு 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 அதுக்கப்புறம் இந்த பெரிய கடனுக்கு வந்துக்கலாம், சரியா?
ம் ம்
என்ன டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு அப்படியே இருக்கும் போல இருக்கு, சாப்பிடலையா மதியம்?
இல்லை, அங்கே வேலை செய்கிற இடத்துல சாப்பாடு கொடுத்தாங்க, அதான் அங்கே சாப்பிட்டேன்.
சாப்பிட்ற மாதிரி இருந்தால் முன்னையே சொல்றது இல்லையா? எவ்வளோ சாப்பாடு இதை எடுத்து நீ கொட்டை தான் செய்யணும், நீ சாப்பிடவும் முடியாது.
அது சோறு டிஃபன்ல தானே இருக்கு, எடுத்து வை, நல்லா தான் நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், இதை சாப்பிட்டுக்கிட்டு அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு போய் கொட்ட முடியாது. ஏங்க நீங்கள் வேற, அவன் அவன் சம்பாதிக்க பத்தஞ்சு எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான், பத்தான் இருக்கிறதையும் கொண்டு வந்துக்கிட்டு இருக்கீங்க.
இந்தா இதுல 1500 ரூபா இருக்கு.
வர சம்பளத்துலேயும் 500ன்னு அவன் அதில் கொடுத்துட்றான். அப்புறம் என்ன பண்ணுறது? இந்த 1500 வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்?
இது எவ்வளவு கொடுத்தாலும் பத்தல பத்தலன்னு சொன்னா அப்புறம் நான் என்னதான் பண்றது? மற்றவங்க எல்லாம் ஒரு ஷிஃப்ட் செய்யற இடத்துல நான் 2 ஷிஃப்ட் செஞ்சு உனக்கு காசு கொண்டு வந்து கொடுத்தா சரியில்லை சரியில்லைன்ற.
சரியில்லைன்னா சரியில்லைன்னு சொல்லுவேன், சரியா இருக்குன்னு சொல்ல முடியும்? அது சரி, லாட்டரியில் சீட்டு காசு விழுந்துருமுல்ல?
உளுந்தா லக்கு, உழுகலைன்னா விடு, அடுத்த தடவை பார்த்துக்கலாம்.
விழுகாம எப்படி போகும்? 5 சீட் இருக்கு, 5 சீட்டில் எப்படி 2 சீட்டாவது விழுந்துச்சுனாலும் நம்ம செட்டில் ஆயிடலாம்.
சரி சரி, செட்டில் ஆகிறத பத்தியெல்லாம் அப்புறம் பேசுவோம். பசிக்குது, முதல்ல ஏதாவது காப்பி தண்ணி எதுவும் வச்சு கொடு குடிக்கிறதுக்கு.
ஏன் சாப்பாடு போட்டவங்க காப்பி தண்ணி கொடுக்கலையா?
நீ 4 மணிக்கு 3 மணிக்கு கொடுக்குறாங்க, அதுக்குன்னு இப்ப குடிக்காம இருக்க முடியுமா?
எடுத்துட்டு வரேன்.
குட்டி, உங்க அம்மா மாதிரி ஒரு ஆளுகிட்ட எல்லாம் மாட்டிக்கிட்டு பெரும் அல்லோல்டா.
ஏ கோகிலா, ஏ கோகிலா, ஏ வெளிய வாடி.
என்னம்மா வள்ளி, என்ன ஆச்சு, ஏன் இப்படி கோவமா இருக்க?
வள்ளி,
என்னடி வள்ளி குள்ளின்னு? ஏண்டி உன் பையனுக்கு நல்லது சொல்லி கொடுத்து வளர்க்கணும்ன்ற அறிவே இல்லல்ல. ஊரு முழுக்க கைய வச்சுக்கிட்டு காலை வச்சுக்கிட்டு திரியறான்னு பார்த்தா இன்னைக்கு என் புள்ள கைய பிடிச்சி இழுத்துருக்கான்.
ஏய் என்னடா சொல்ற? அவ கையை பிடிச்சி இழுத்தியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, சும்மா சொல்றாங்கம்மா, நீ வேற.
அவன் என்னடி இல்லைன்றான்?
ஏண்டி எந்த ஊர்லடி தப்பு பண்றவன் நான் தப்பு பண்ணேன்னு சொல்றான்? என் புள்ள அழுதுகிட்டு வந்து சொல்றாளே, அப்ப அவன் என்ன பைத்தியமா? போக விட்டு பாட்டு பாடுறானாமா. இங்க பாரு, ஒழுங்கா இருக்க சொல்லு. இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்தான்னு வைய, அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன். பொம்பளை புள்ள வாழ்க்கை
ஏம்மா, அது ஏதோ தெரியாம பண்ணியிருப்பான் போல.
ஏங்க, அவன் என்ன சின்ன பிள்ளையா? விரல வாயில வச்சா கூட கடிக்க தெரியாதா? இல்ல பால் புட்டியில பால் குடிச்சுக்கிட்டு திரியிறானா? எரும மாடு மாதிரி வளர்ந்து இருக்கிறான். புள்ளைய கையை பிடிச்சு இழுக்கிறான்ற இன்னொரு தப்பு இந்த மாதிரி நடக்காத. இங்க பாருங்க, அது மட்டும் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அவ்வளவுதான், நான் மனுஷியா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். நான் என் பிள்ளைய வளர்த்து அம்பட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இப்படி அடுத்தவங்களுக்கு தூக்கி கொடுக்க முடியாது.
ஆமா ஆமா, உலக ரதியை பெத்து விட்டுருக்காங்க. ம் ம்.
அம்மா வாமா போவோம். அம்மா வாமா. நீ கம்முனு கடை. இங்க பாருடி, உன் பையன்கிட்ட சொல்லி வச்சிரு, அடுத்த தடவை என் பிள்ளை சீன்ற வேலையெல்லாம் வச்சுக்க வேணான்னு. இத்தனை நாள் வேணா அடுத்த வீட்டு பிள்ளைய தான் கையை பிடிக்கிறது அது இதுன்னு பண்ணிக்கிட்டு தெரிஞ்சான். இன்னைக்கு என் பிள்ளைய கையை பிடிச்சிருக்கான். ஏத்த வீட்டுக்கார பிள்ளையா இருந்தா என்ன இழுச்சவாயா? ஒரு அக்கா தங்கச்சியா பார்க்க தெரியாது. இதுவே உன் வீட்டுல ஒரு புள்ள இருந்து என் வீட்டுல பையன் இப்படி இருந்து கையை பிடிச்சிருந்தானே நீ சும்மா இருப்பியா? சொல்லு பாப்பா. உங்களுக்கு வந்த ரத்தம் எங்களுக்கு வந்த தக்காளி சட்னியா?
ஏம்மா, தயவு செஞ்சு மன்னிச்சிருமா. அவன் பண்ணின தப்புக்கு நாங்க மன்னிப்பு கேட்குறோம்.
இங்க பாருங்க, உங்களை அண்ணன் அக்கான்றதுக்கு நான் மறுவார்த்தை பேசாம தான் இத்தனை நாள் வரைக்கும் இருக்கேன். உங்க பையன் பண்றது ஒன்றும் சரியில்லை. ஏதோ வில்லங்கத்தை இழுத்துட்டு வந்தான்னு வைங்க, அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன். ஒத்த பிள்ளைய நான் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டேன்.
சரிம்மா, சரி, மன்னிச்சிரு. நாங்கள் இனிமேல் அவன் அப்படி நடந்துக்க மாட்டான், அதுக்கு நாங்கள் பொறுப்பு.
அப்படி ஏதாவது மட்டும் நடக்கட்டும், அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன். வாடி பத்மினி உள்ள.
ஏண்டா நீ எல்லாம் திருந்தவே மாட்டியாடா? பெத்தவங்க கிட்ட இருந்து பத்தஞ்சு வாங்குறது தான் பார்க்கறேன்னு பார்த்தா கையை பிடிச்சிருக்கும் காலை பிடிச்சிருக்கும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கியா? இங்கே பாரு, இன்னொரு தடவை இப்படி பண்ணேன்னு வச்சுக்க, எவ்வளவு சண்டைக்கு வந்தாங்க அப்புறம் நீ என் புள்ளையே இல்லைன்னு தலைமொழிகிட்டேன், அவனை நீங்களே கூட்டிகிட்டு போங்கன்னு அனுப்பி விட்டுருவேன்னு சொல்லிட்டேன். ஒவ்வொருத்தட்டையும் என்னால் கெஞ்சி கூத்தாட முடியாது. இருக்கணும்னு விருப்பம் இருந்தா இரு, இல்லையா கிளம்பிக்கிட்டே வேலை வெட்டிக்கு போய் பத்தஞ்சு சம்பாதிக்கிறதுக்கும் துப்பு இல்லை.
இரு.
இப்படி ஊரில் உக்காந்துக்கிட்டு தண்டத்துக்கு எல்லாத்துக்கிட்டையும் வந்து பேச்சும் ஏச்சு வாங்க வச்சுக்கிட்டு இருந்தேன்னு வையி, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
ஏன்டா இப்படி பண்ற? ஷோ ஆண்டவனே. அது வந்து கத்தவும் இவங்களும் வேற என்ன ஏசிட்டு போறாங்க பாரு. மனசுல உலக அழகி நினப்பு. ம் ம்.
சீதா, கோகுல, துணி எடுத்துட்டு வாங்கடா துவைக்க போடுறதுக்கு. கிளம்பும் போது துணி எடுத்துட்டு ஓடி வந்தீங்கன்னா அடி வெளுத்துருவேன்னு சொல்லிட்டேன். ஏய், இதெல்லாம் போடவே இல்லலடா, இதை எதுக்குடா எடுத்துட்டு வர? ஷோ, துணி எடுத்துட்டு வாடா, பீரோக்குள்ள இருந்தெல்லாம் எடுத்துட்டு வருவான். போடு.
அப்ப கல்யாணத்துக்கு எனக்கு புது துணி வாங்கி தரானா?
முதல்ல கல்யாணத்துக்கே நீ வரல, கல்யாணத்துக்கு புது துணி வேற வேணுமா? போ, எல்லா துணியும் எடுத்துட்டு வந்ததானே, அப்புறமேட்டுக்கு அங்க துணி இங்க துணி விட்டுட்டு வரல.
இல்ல, துணி எடுத்துட்டு வந்துட்டேம்மா.
இப்படிதான் சொல்லுவேன். துவைச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அங்க அங்க இடுக்குலயும் பொந்துலயும் சந்துலயுமா கிடக்கும். வந்து வை டக்குன்னு. ரெண்டு பேரும் அத்தை கூட இருங்க, சரியா? நான் ஆத்தங்கரையில போய் துணியை துவைச்சு போட்டு வந்துடுறேன்.
அம்மா அம்மா, நானும் வரேம்மா ஆத்தங்கரைக்கு.
ஏ, துணி துவைக்க போறேன், அங்க நான் ஆடுறதுக்கா போறேன்? எல்லாத்தையும் கூட்டிட்டு போறதுக்கு. கம்முனு வீட்டோட இருங்க, அங்க எங்கேயும் போய்கிட்டு இருக்காம. உங்க அப்பா வேற அங்க போயிருக்காரு, அவர் எப்ப வருவாரு என்னன்னு தெரியல.
அம்மா ப்ளீஸ் ப்ளீஸ்.
சும்மா பிளிசு கிளிசுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காத கோகுலே. கம்முனு வீட்டுல இருந்து புக் எதுவும் எடுத்து படிங்க. சும்மா அங்க வரேன் இங்க வரேன்னு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காம.
அம்மா, இன்னைக்கு சனிக்கிழமை
ஐயோ ஆண்டவனே, உங்க ரெண்டு பேத்தையும் வச்சுக்கிட்டு என்ன பண்றதுனே தெரியல. ஆமா, நீ சேட்டை பண்றதுனால தானே உன்னைய பத்தி இவனும் பண்றான்.
எங்க நீ துணி துவைக்க கிளம்பியாச்சா?
ஆமாமா, காலையில வெள்ளனையே போனா துவைச்சு போட்டு வந்துடலாம். இல்லைன்னா வெயில் வேற அதிகமாயி போச்சு. உச்சி வெயில இருந்து துணி துவைக்க முடியாது. வீட்டுல துணி துவைக்கலாம்னு பார்த்தா தண்ணி பத்தாது. இதுங்களுக்கு வேற இன்னைக்கு லீவு வேற. லீவு நேரத்துல சும்மா 24 மணி நேரம் தண்ணியிலேயே ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்குங்க. அதான் அங்கேயே போய் துணியை துவைச்சு போட்டு வந்துடலாம்னு கிளம்பிட்டேன்.
ஆத்தங்கரைக்கு வந்து ரொம்ப நாள் ஆகுது நீ. இன்னைக்கு எனக்கும் லீவ் தான், நானும் வரட்டுமா?
ஷபா, சரி கிளம்புங்க.
அம்மா நீ நல்ல விவரம் தாம்மா. அத்தை மட்டும் சொன்னா கேக்குற, நாங்க சொன்னா மட்டும் திட்டுற.
உன்னை விட அவ பெரிய புள்ள இல்லடி.
நல்லா இருக்குது.
நல்லா தான் இருக்கும். போற வழியில சோப்பு வாங்கிட்டு போகணும். உள்ள போயிட்டு அந்த அஞ்சர் பெட்டியில காசு வச்சிருப்பேன், எடுத்துட்டு வாங்க. கிளம்புவோம். வீட்டை பூட்டி விட்டு வாங்க.
ரெண்டும் சரியான அருந்த வாளுங்க நீ. இங்கதான் நீ இவ்வளவு வாய் போடுறான். அதுவே ஸ்கூல்ல எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டீச்சர்களே கேட்பாங்க, உங்க அண்ணன் பையன் பேசுவானா பேச மாட்டானா, வாயே திறக்க மாட்டேங்கிறான், அவ்வளோ நல்ல பையனா அமைதியா இருக்கான்னு சொல்லுவாங்க. பார்த்தா நமக்கு தானே தெரியுது உலக மக வாயாடன்னு.
அதுவும் உண்மைதான், சரியான கொழுப்பு.
அது சரியா, நீ காலையிலே மாமாவும் அண்ணனும் எங்க கிளம்புனாங்க?
அதுவா, இங்க அப்பா இருக்காருல்ல, அவரோட அக்கா வீட்டுக்கு போயிருக்காங்க.
ஏன் நீ
இவ்வளவு தூரம் வந்திருக்காரு நம்மள பாக்குறதுக்கு. அவருக்கும் ஆசை இருக்கும்ல அவங்க அக்கா வீட்டுக்கெல்லாம் போகணும் வரணும்னு. அதான்
முதல்ல மாதிரி இப்பெல்லாம் பேச்சுவார்த்தை எதுவும் இல்ல நீ?
அதுக்குன்னு என்னதான் இருந்தாலும் கூட பிறந்தவங்க இல்லைன்னு ஆயிடுமா? போயிட்டு வந்திருக்காங்க, வரட்டுமே. என்ன பண்றாரு, வீட்லயே இருக்கிறதுக்கு சலுப்பாதான் இருக்கும்.
ஓ சரி சரி அண்ணி.
அதுவும் இல்லாம ஊட்டியில இருந்தா ஒரு இடத்துல இருக்க மாட்டாரு, அங்க இங்கேன்னு வேலை வேலைன்னு ஓடுவாரு. இங்க வந்துட்டு நம்ம வீட்டுல மட்டும் இருந்துட்டு போனா அங்க அவங்க அக்கா தங்கச்சிக்கு தெரிஞ்சதுன்னா திட்ட மாட்டாங்களா? அதனால போயிருப்பாரு. விடு.
சரிங்க அண்ணி, சரிங்க அண்ணி.
காசு எடுக்க போன பிள்ளைங்களை இன்ன வரைக்கும் காணாம பாரு. டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, மணி ஆகி போச்சு, வாங்கடா. ஐயோ, இவங்க ரெண்டு பத்தி வந்துட்டு என்ன பண்றதுனே தெரியல. வர்ற கோபத்துக்கு இழுத்து போட்டு நல்லா சாத்தி விடலாம்னு தோணுது. என்ன பண்றது, பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லாம காய்ச்சல் வந்துருது அடிச்சா. அதனாலயே இதுங்க மேல கை வைக்கிறதுக்கு பயமா இருக்குது எனக்கு. அதான்க்கா பத்திரிக்கையெல்லாம் அடிக்கலக்கா. ஏன்னா அந்த காசை வச்சா தம்பிக்கு உடம்பு சரியில்லாம ஆஸ்பத்திரி செலவு பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு கொடுத்தா ஏதோ ஒண்ணுத்துக்கு ஆகும். அதான் நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க, மறுபடி கூப்பிடல அழைக்கல வைக்கலன்னு. இதுல என்ன இருக்கு, நம்ம வீட்டு விசேஷம் நம்ம பார்க்க மாட்டோமா?
மீனா எதுவும் தேவைன்னா கூட சொல்லு, அவர்கிட்ட கேட்டு வாங்கி தாரேன். சும்மா கடனை உடனே வாங்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காத வட்டிக்கு.
இல்லப்பா, வட்டிக்கெல்லாம் யார்கிட்டயும் வாங்கல. புள்ள கல்யாணத்துக்குன்னே கொஞ்சம் காசு சேர்த்து வச்சிருக்கோம். அதுவும் இல்லாம அவரு பிள்ளைக்கு கடை வச்சு கொடுத்துருவோம் அப்படின்னாரு. அங்கிட்டு பொட்டி கடைக்கெல்லாம் போகணும்னா டவுனுக்கு தான் போறாங்க, அங்க ஊருக்குள்ள இல்ல. அதான் சரி இங்க நீங்க அரிசி பருப்பெல்லாம் வாங்குறீங்களா, அந்த மாதிரி ஒரு கடை வச்சிடலான்னு இருக்காரு.
அப்படின்னா கூட பரவாயில்லையே, நாங்க வாங்குற ஹோல்சேல் டீலர் கிட்டே வாங்கினோம்னா கொஞ்சம் பார்த்து குறைச்சு போட்டு தருவாங்க.
ஆமால, இந்த யோசனை இல்லையே இல்ல பாரு எனக்கு.
அதான் வேணும்னா சொல்லு, நான் அவர்கிட்ட கேட்டு சொல்றேன் சரியா? அங்க இங்கன்னு காசு கொடுத்து அப்புறமேட்டுக்கு மாட்டிக்காதீங்க, நாங்கெல்லாம் பார்த்து எல்லாம் வாங்கி கொடுத்துக்குவோம்.
சரி கத்திஜா, இப்ப எப்ப போற மாதிரி இருக்கும்?
அக்கா தாலிக்கு எல்லாத்துக்குமே அவர் இன்னைக்கு ஆர்டர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாருக்கா. இப்ப நம்ம என்னன்னா இன்னைக்கு நைட்டு கிளம்புனா தான் நாளைக்கு அங்க ஒரு நாள் தங்குற மாதிரி இருக்கும். நாளான்றைக்கு அங்க இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா வேலை ஊருப்பட்டது கிடக்குது, தம்பியால ஒண்ணும் முடியாது. இங்க பந்தல் போடுறது வைக்கிறதெல்லாம் பண்ணலான்னு பார்த்தேன், இங்க யாரும் வரப்போறது இல்ல, அங்க முடிச்சுட்டு வந்துருவான். அதான் சரி அங்கேயே எல்லாமே பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம்க்கா.
அதுவும் சரிதான், உனக்கு சொந்தம் வந்தா எல்லாமே அங்கிட்டு தானே இருக்காங்க. அங்கேயே வச்சு கூட மறு வீட்டு அழைப்பெல்லாம் அழைச்சு முடிச்சிட்டு கூட வந்துக்கலாம்.
ஏக்கா நீங்கெல்லாம் இருக்கிற தைரியத்துலதாக்கா எல்லாமே பண்றோம். எல்லாரும் வந்துருங்கக்கா, வராம எதுவும் இருந்துடாதீங்க.
ஏய், எங்க வீட்டு விசேஷத்துக்கெல்லாம் எதுக்குனாலும் வந்து நிக்கிறீங்க, நாங்க வராம இருப்போமா? அதெல்லாம் வந்துருவோம்.
எத்தனை மணிக்கு கிளம்புறோம் என்னன்னு மட்டும் சொல்லு, கிளம்பிடலாம். அப்புறம் உங்க பையன் வீட்டுக்கும் அழைக்கணும்னு அவர் சொன்னாரு. என்னதான் இருந்தாலும் மகாவை அங்க கட்டி கொடுத்துருக்கோம், அவங்க அண்ணனுக்கு அழைக்காம இருந்தா மகாவும் எதுவும் தப்பா எடுத்துக்கும், அதனால நீ போய் அழைச்சிட்டு வந்துருந்தாங்க. என்னக்கா போயிட்டு அழைச்சிட்டு வந்துருவோமா? உனக்கே தெரியும் அங்க அவளுக்கும் எங்களுக்கும் ஆகவே ஆகாது. அதுவும் என்ன கண்டாலே அவளுக்கு சுத்தமா ஆகாது. அப்படி இருக்கும்போது நான் வந்தேன்னா அவ அதுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லுவா. ஏக்கா அவங்க வாராங்க வரல அடுத்த விஷயம், நம்ம அழைக்கணுன்றத போய் அழைச்சிட்டு வந்துடலாம்னு பார்த்தேன்.
அக்கா வரத்துக்கு தான் மலுப்பு படுறாங்கல்ல, அப்பனா நம்ம போயிட்டு வருவோம்.
சரி அப்ப என்னன்னு பார்த்து போயிட்டு வந்துருவோம். ஏன்னா நான் வேற ஏதாவது யார் வீட்டுக்கு வர சொன்னாலும் நான் வாரேம்மா. அவ வீட்டுக்கு வந்தா நீ ஏன் நல்ல விஷயமா போற, அவ எங்க மேல இருக்க கோவத்துல ஏதாவது ஒண்ணு சொல்லி போட்டான்னு வச்சுக்க, நாளை பின்ன அது உனக்கு சலுப்பு சங்கடமா போயிரும். நல்லா இருக்க வீட்டுல சலுப்பு சங்கடமா போயிடும்ல, அதுக்காக தான் சொல்றேன். புரியுதுக்கா, புரியுது புரியுது. நீ அண்ணங்கிட்டையும் சொல்லிருங்க, நீயும் சொல்லிரு, எல்லாம் போயிட்டு வந்துடலாம்.
ஆமா, அப்ப இவங்கெல்லாம் வந்து அங்க வெள்ளம் வந்துருச்சுனோனையும் அரிசி பருப்புன்னு எல்லாம் எடுத்துக்கிட்டு போனாங்க. அப்போ ஊருக்கு போயிட்டு வந்தாங்கல்ல, நான் தான் இன்ன வரைக்கும் போகவே இல்லை. இந்த தடவை போயிட்டு பார்த்துட்டு வந்துடணும்.
அம்மா நானும் பிடிக்கிறேம்மா, விடுமா, நான் பிடிக்க. அதெல்லாம் நீ பிடிக்க கூடாது, கம்முன்னு இரு, முட்டிக்கிட்டு போடுவோம். அப்புறம் உங்க அப்பாவுக்கும் உங்க தாத்தா பாட்டிக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது என்னால.
எதுக்குமா முட்டுது? நம்ம வீட்டு மாடு, அப்படியெல்லாம் ஒண்ணும் முட்டாது. நீ புடிமா, நீ புடி.
ஆமா நீ புடிமா புடி, ஏதாவது நானா உங்க ஆயா வந்து பதில் சொல்லுவா.
ஏரியா அது புள்ளைங்க மாதிரி, கம்மனு இரு.
அப்ப நீங்க யாரும் அப்பாவும் இந்த மாடுதான் வளர்த்தீங்களா? அந்த மாடெல்லாம் தண்ணியில அடிச்சிட்டு போயிருச்சுடா. இந்த ஒரு லட்சுமி மட்டும்தான் மிஞ்சினா. இந்த லட்சுமியோட குட்டி தான் இங்க நிக்கிறதெல்லாம். ஓ சரிம்மா, அப்ப மாடுங்கெல்லாம் அடிச்சிட்டு போனா மாடெல்லாம் பாவம் தானம்மா. என்னம்மா பண்றது, எல்லாரோட வாழ்க்கையும் புரட்டி போட்டுருச்சு.
இங்கிட்டே நின்னு பேசிக்கிட்டு இருக்க போறீங்களா, இல்ல காலகாலத்துல போய் துணியை துவைச்சு போட போறீங்களா?
இப்ப நீங்க எங்க போறீங்க? இந்த பறக்கிறீங்க?
நீ மாட்டை இழுத்துக்கிட்டு துணியை தூக்கிட்டு வா, புள்ளையும் பேத்தியும் நான் வண்டியில வச்சு கூட்டிக்கிட்டு வரேன்.
நான் என்ன இழுச்ச வையா? இழுச்ச வையான்னு கேக்குறேன்.
ஏண்டி இப்ப என்னத்த நான் பெருசா சொல்லிவிட்டேன்? உனக்கும் வண்டி ஓட்ட தெரியாது, மாப்பிள்ளை வேற பத்திரமா பிள்ளைகளை பாத்துக்க சொல்லியிருக்காங்க. அவங்க வீட்டுல ஏதாவது ஒன்னா பதில் சொல்லும்ல, அதான் நான் வண்டி எடுத்துட்டு வரேன், நீ மாட்டையும் கூட்டிக்கிட்டு அப்படியே துணி எடுத்துக்கிட்டு வா.
அதானே, பொண்டாட்டி மேல பாசம் இருந்தா தான் நீங்களும் எல்லாத்துக்கும் எப்படி எப்படி எல்லாம் இருந்திருப்பீங்களே.
சரி சரி, சண்டை போட்டுக்காதீங்க. அப்பா நீங்க இவளை மட்டும் பிங்குவை மட்டும் கூட்டிட்டு போங்க, நாங்க இதுல வந்துடுறோம்.
ஏமா உங்க அம்மா தான் வாய் கிளிய கிளிய அடிக்கிறாளம்மா. அவ மாட்டையும் கூட்டிக்கிட்டு துணியை எடுத்துக்கிட்டு வருவா. நீங்க வந்து வண்டியில இருங்கம்மா.
அப்பா பாவம்பா, ஒரு ஆளா மாட்டி இழுத்துக்கிட்டு தழி எடுத்துட்டு வருவாங்களா? நீங்க போங்க, நான் வரேன்.
அதானே மனசாட்சின்ற ஒண்ணே இருக்காதே உங்க அப்பாவுக்கு மட்டும்.
பிங்கு நீ வாமா, நம்ம போவோம்.
தாத்தா நீங்க போங்க, நான் அம்மா கூட நடந்து போறேன்.
நடந்தெல்லாம் போக கூடாதுமா, கால்லாம் வலிக்கும். நீ வா, நீ வா.
அதெல்லாம் வேணாம் தாத்தா, நான் அம்மாவோட வரேன், நீங்க போங்க.
அப்பனா உங்க அப்பாவை வண்டியை உருட்டிக்கிட்டு வர சொல்லு.
ஏன் என் பேத்திக்காக நான் செய்ய மாட்டேனா? நான்லாம் அப்படி செய்வேன். வாமா நீ வாமா, நீ நடமா, நான் வாரேன்.
அப்பா வழியில வேற பசிக்குதுன்னு சொல்லுவாப்பா, ஏதாவது வரும்போது கடையில ஏதாவது தீனி வாங்கிட்டு வந்துருங்க.
தீனி எதுக்கு? போற ஆத்தங்கரையில 4 மீனை புடிச்சு அங்கேயே சுட்டு தாரேன். நல்லா முச்சுக்கு முச்சுக்கு நீ என் பேத்தி சாப்பிட்டோம். ஏமா நீ இதுக்கு முன்னாடி சுட்ட மீன் சாப்பிட்டது இல்ல தானே?
சுட்டு மீனா? சில்லியா?
சில்லி இல்லடா, நெருப்புல சுட்டு சாப்பிடுறது.
இல்ல தாத்தா.
அப்ப இன்னைக்கு ஆத்தங்கரைக்கு போறோம், மீனை பிடிக்கிறோம், அதுக்கப்புறமேட்டுக்கு சுட்டு சாப்பிடுறோம்.
இங்க பாருங்க, நீங்க ஆசை வார்த்தையை காட்டிக்கிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு நல்ல நாள்லயே பகலே பன்னிக்குட்டி தெரியாது, ராத்திரில எரும மாடை தெரிய போது. ஒரு மீனை புடிங்கன்னு சொன்னா ஓராயிரம் மீனை பிடிப்பாரு உங்க அப்பா. இவர் மீனை பிடிக்கிற அழகுதான் இந்த ஊர் உலகத்துக்கே தெரியுமே. கம்முனு வாங்க, நான் வரும்போது மீன் கறிக்கிட்ட சொன்னா மீன் வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சு தாரேன்.
இங்க பாருடி சரோசா, எப்படி இன்னைக்கு நான் மீனை பிடிக்கிறேன்னு மட்டும் பாரு.
பாப்போம் பாப்போம், நீங்க பிடிக்கிற அழகதான் பாப்போம்.
அக்கா அக்கா அக்காவா அக்காவா யாரு? அட காளிமுத்து, என்னப்பா இத்தனை நாள ஊர் பக்கமே வராம இருந்துட்ட, இப்பதான் உனக்கு அக்கா நான் மாமா எல்லாம் ஞாபகம் வந்துச்சா? இல்ல மாமா. ஏ கோகிலா, இங்க பாரு, உன் தம்பி வந்திருக்கான்.
என்னது என் தம்பி? காளிமுத்து வந்துட்டியாடா? இப்பதான் உனக்கு அக்கா ஞாபகம் வந்துச்சா? எத்தனை வருஷம் ஆயி போச்சு. அக்கா வெள்ளத்துல அடிச்சுட்டு போகும்போது கூட அந்த பள்ளிக்கூடத்துல வச்சு சாப்பாடு கொடுத்த தவிர என்னை ஒரு எட்டு வந்து பாக்கணும்னு தோணுச்சாடா உனக்கு?
வரக்கூடாதுன்னு இல்லக்கா, ஒரு சில வேலை, அதுதான் வர முடியல. எப்படி இருக்கா?
ஏதோ இருக்கேன்டா, ஏதோ வாழணும்னு வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
உங்களை எல்லாம் நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கா, உட்கார சொல்லு.
ஐயோ பாரு, நான் பைத்தியக்காரி இப்படித்தான். பாப்பா வந்து உட்காரு, வாங்க.
அக்கா பழம் வாங்கிட்டு வந்தேன், சாப்பிடுங்க.
இதெல்லாம் எதுக்குப்பா வாங்கிக்கிட்டு?
இதுல என்னக்கா இருக்கு?
உட்காரு, நான் காப்பி தண்ணி எதுவும் வைக்க.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாக்கா. வரும்போதுதான் மகா எல்லாம் வச்சு கொடுத்து சாப்பாடுலாம் போட்டு எல்லாம் அனுப்பினான். நான் எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் வந்திருக்கேன், எனக்கு ஒண்ணும் வேண்டாம். அப்புறம் என்னப்பா நீ மட்டும்தான் வந்திருக்க, தங்கச்சி வரலையா, புள்ள வரலையா? அவங்களாம் நாளைக்கு வருவாங்க மாமா.
எனக்கே நேத்தெல்லாம் ஒரே யோசனையா தான் இருந்துச்சு. தம்பியை பார்க்கணும், தம்பிக்கிட்ட பேசணும் வைக்கணும்னு ஃபோன் பண்ணுவோன்னு பார்த்தேன். நீ தான் பேச மாட்டியே அப்படின்னு வருத்தமா போச்சு. இன்னைக்கு நீயே வந்துட்டல்ல, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
ஏங்கா?
தம்பி, உன் மாப்பிள்ள வந்துட்டாயா, இங்கதான் இருக்கான்.
அப்படியாக்கா? இப்ப மாப்பிள்ளைக்கு படிப்பு முடிஞ்சிருச்சா?
படிப்பெல்லாம் முடிஞ்சிருச்சு, இங்கிட்டு தான் இருக்கான்.
என்ன வேலை பாக்குறாரு?
அவனா இங்கிட்டு தான் ஆபீஸுக்கு தான் போய்கிட்டு வந்துகிட்டு இருக்கான்.
ஓ அப்படியாக்கா. வரன் எதுவும் பாத்திருக்கீங்களா?
வரன் எங்க பாக்குறது? கையில வெண்ணெய வச்சுக்கிட்டு நெய் களைய முடியுமா? நம்ம வீட்டுல புள்ள இருக்கும்போது நான் ஊர்ல போய் புள்ளைக்கு அலைய முடியுமா?
என்னக்கா சொல்ற?
இங்க பாருடா, என் பையன் பிறந்துட்டான். என் பையன் பிறந்ததுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் என்ன, எனக்கு மருமவ என்ன பிறந்தா வரப்போறான்? ஏற்கனவே பிறந்துட்டா. என் மருமவ செல்வி இருக்கும்போது நான் எதுக்கு ஊர்ல போய் பொண்ணு தேடணும்? என் மருமவளை நான் நினைச்சேன்னா இப்பயே தூக்கிட்டு வந்துட மாட்டேனா? மருமவளை தூக்கிட்டு வர்றதுக்கு யாரு எனக்கு வந்துட்டு பர்மிஷன் கொடுக்கணும்? இப்ப நினைச்சா கூட வாமானாலும் என் மருமவ வந்துருவாரு.
ஐயோ அக்கா, நான் என் பொண்ணு கல்யாண விஷயமா தான் பேச வந்திருக்கேன்.
அப்படியாடா, நானே என் மருமவ கல்யாணத்தை பத்தி தான் பேசணும்னு இருந்தேன், நீயே பேச ஆரம்பிச்சிட்ட. இதுக்கப்புறம் என்ன, எப்ப வச்சுக்கலாம், என்ன ஏதுன்னு சொல்லு.
அக்கா, ஏற்கனவே புள்ள கல்யாணத்தை தேதி குறிச்சிட்டு தாக்கா நான் வந்திருக்கேன்.
என்னது, புள்ள கல்யாணத்துக்கு தேதி குறிச்சிட்டு வந்திருக்கியா?